F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஸ்பிக் மீடியாவிலிருந்து ஊடகவியலாளர் ஹரிஷ் நமக்கு இணைஞ்சிருக்கு. வணக்கம் ஹரிஷ்.
வணக்கம்.
இப்போ ஸ்பிக் மீடியா சார்பாக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் களத்துக்கு போய் அப்புறம் சர்வே எடுத்திருக்கீங்க. அந்த சர்வே ரிசல்ட்ஸ் வந்து ஆல்ரெடி உங்கள் சேனல் பப்ளிஷ் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம சர்வேயோட ஃபைனல் நம்பர்ஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில ஸ்டார் கான்ஸ்டியூன்சிஸோட நிலவரம் எப்படி அப்படின்னு நம்ம பேசிடலாம். ஃபர்ஸ்ட் இந்தியாவே எதிர்பார்த்துட்டு இருக்க தொகுதி கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல எப்படி நிலவரம்?
கோவை தொகுதியை பொறுத்தவரை திமுக அதிமுக இடையே தான் போட்டி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் மூன்றாம் இடத்துக்கு தான் போறாரு.
ம்
ஏன்னு கேட்டால் பாஜகவை சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளும் அங்கே தான் குவிக்கப்பட்டிருக்காங்க, அந்த தொண்டர்கள் அங்கே தான் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆனாலும் அவருக்கான எதிர்ப்பு அங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக கொங்கு வேளாளர் சமூகம், அந்த கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி வந்துட்டு அவங்களுக்கு அகேன்ஸ்டா, பிஜேபிக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க. அது வந்து தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்தை சம்மந்தமாக கம்ப்ளீட் அகேன்ஸ்டா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம்
இரண்டாவது பிரச்சனை ஜிஎஸ்டி விவகாரம், அங்கே வந்து பூதாகரமாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ம்
இந்த விவகாரத்தை காரணமாக பாஜக வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படுது. போட்டி திமுக அதிமுக நடுவில் தான் இருக்கு.
ஓகே, இதில் பாஜக தரப்புல அதிமுக ரொம்ப பலவீனம் ஆயிருச்சு. அவங்க சர்வே நேற்று ரிலீஸ் ஆச்சு, பதினெட்டு பர்சன்ட் தான் அதிமுகன்னு சொல்லி அதை எஸ்பி வேலுமணி அதை கண்டிச்சிருக்காரு. ஸோ உண்மையில வந்து பா அதிமுக பிரச்சாரம் இந்த கோயம்புத்தூர் பகுதி தொகுதியை பொறுத்தவரை எப்படி எப்படி இருந்திருக்கு?
அதிமுகவுடைய பிரச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு சிங்க ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுகவோட ஐடி விங்கில் இருக்கிறவர். ஐடி விங்கை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஈஸியாக வந்து அங்கே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க களத்தில் அப்படின்னு பார்க்க முடியுது.
ம்
ரெண்டாவது வந்து சர்வே வெளியீட்டு நிறுவனம் தினமலர் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். இதுக்கு முன்னாடி அவங்க நியூஸ் செவனோட சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அது நாங்கள் வெளியிடலன்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பும் சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்களுடைய கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருக்கும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா பாஜக ஆதரவு மீடியா அப்படிங்கிறது தான் பல காலமாக அவங்களுடைய பேராக இருந்துட்டு வருது. பட் இருந்தாலும் கருத்து கணிப்புகளை தாண்டி, அவங்களுடைய கருத்து கணிப்புகளை தாண்டி களம்னு வந்தால் களத்தில் வந்து திமுக அதிமுக இடையான போட்டியாக தான் அங்கே இருக்கு. அதிமுக பலம் இழந்துட்டதெல்லாம் வந்து சொல்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். களத்துல திரு எஸ்பி வேலுமணி அவர்களுக்கான தனி செல்வாக்கு அங்கே இருக்கு. அதே மாதிரி அதிமுகவுக்கான பிரதான வாக்கு வங்கி இருபத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபத்தாறு பர்சன்ட் அந்த பிரதான வாக்கு வங்கி அப்படிதான் இருக்கு. சிம்பிளுக்கான ஓட்டும் இருக்கு.
கோயம்புத்தூர் தொகுதியிலையும் இருபத்தஞ்சு இருபத்தாறு.
ஆமா ஆமா சிம்பிளுக்கான ஓட்டும் இருக்கு. அதிமுகவோட பேஸ் ஓட்டு twenty five to twenty six percent இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு பெரிய ப்ளஸ் அங்கே இருக்குது.
ஓகே, திமுக இந்த கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை அவங்க ஒரு அக்ரெசிவ் கேம்பெயின் எடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம இன்னி கூட கோயம்புத்தூருக்குன்னு ஒரு தனி ஒரு மேனிஃபெஸ்டோன்னு சொல்லிட்டு அது ப்ரெஸ் மீட்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. ராகுல் காந்தி வச்சு அது பெரிய ஒரு மாநாடு மாதிரி. ஸோ தி திமுகவோட கேம்பெயின்ன்றது கோயம்புத்தூர்ல ரொம்ப அக்ரெசிவாக இருந்த இருந்தாட்டு பார்க்குறீங்களா நீங்கள்?
திமுக அவங்களுடைய கேம்பெயின் வந்து ஆரம்பத்தில் ஒரு சுணக்கம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு பிக்கப் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க பிக்கப் பண்ணதுனால தான் அண்ணாமலை மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படுறாங்க.
அவங்க பிக்கப் பண்ணாமல் கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தா கூட அண்ணாமலை இரண்டாம் இடத்திற்கோ இல்லை முதல் இடத்திற்கோ வரதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். நல்லா பிக்கப் பண்ணி நல்லா கிராஜுவலாக இம்ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க திமுக. அவங்களுடைய கள வே வேலைகள் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு வந்தப்போ ஒரே பிரச்சாரத்தில் மொத்தமாக மோடியுடைய ரோட் ஷோல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டார் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது.
ஓகே, இப்போ சென்னை மாநகரத்தில் வரலாம். தென் சென்னை தொகுதி, அந்த தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு நிலவரம் எப்படி இருக்கு தென் சென்னை பொறுத்தவரைக்கும்?
தென் சென்னை தொகுதியை பொறுத்தவரை அங்கேயும் திமுக அதிமுக தான் களம் இருக்கு. தமிழிசை அவர்கள் வாக்குகள் பிளவுபடுத்துறாங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் போகலாம், பிளவுபடுத்தலாம்.
யாருடைய வாக்குகளை?
திமுக அதிமுக ரெண்டு தரப்பு வாக்குகளையும் பிளவுபடுத்துறாங்க. இன்னும் சொல்லப்போனால் திமுக அதிருப்தி வாக்குகள், அதாவது ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ்ன்னு சொல்ற அந்த அதிருப்தி வாக்குகளை வந்து பிளவுபடுத்துறாங்க. அதனால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகள் அதெல்லாம். ஆனால் அதிமுகவுடைய பேஸ் ஓட்டெல்லாம் அப்படியே இருக்கு. அதிமுகவுடைய பேஸ் ஓட்டில் எந்த டச்சும் பண்ண அப்படிங்கிறத நம்மளுடைய சர்வே சொல்லுது. ஸோ அதை பொறுத்தவரை அவங்க தமிழிசை அவர்கள் மூன்றாம் இடத்திற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை.
இதில் என்னன்னா, நீங்கள் இருபத்தொன்னுலையும் சரி பத்தொம்போதுலையும் சரி சென்னையில் வந்து அதிமுக பெரிய செட்பேக்கை ஃபேஸ் பண்ணுச்சு. இப்போது ஸ்டேட் ஆவரேஜோட சென்னையில் இருக்க ஆவரேஜ் வந்து ஒரு எட்டு பர்சன்ட்க்கு குறைவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதிமுக சென்னையில் ஒரு ரிகவரி பாத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக ரெக்கவரி பாத்துல தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பாஜகவோட கூட்டணி அவங்களுக்கு வந்து பெரிய மைனஸாக இருந்தது. இப்போ அந்த கூட்டணி இல்லைங்கிறப்போ இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள்லாம் திரும்ப வருது. இவங்களுடைய ஓட் பேங்க் எல்லாம் அப்படியே ரிட்டர்னாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு ரெக்கவரி ப்ராசஸ்ல தான் போயிட்டு இருக்காங்க அதிமுக.
இது ஏன்னா இப்போது சென்னையை பொறுத்தவரை first time voters, especially first time voting women வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய ஓட் பேங்காக இருந்துச்சு. அது வந்து அதிமுக விட்டு கொஞ்சம் விலையே இருக்கு. இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கெல்லாம் விஜய் போன்றவங்களும் வரக்கூடிய சூழலில் வந்து அந்த ஓட்டர்ஸ் மத்தியில் அதிமுகவுக்கு ஒரு அப்பீல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இப்போ இந்த எலெக்ஷனில் வந்துட்டு நாம் தமிழர் இல்லை பாஜகங்கிறது தான் அவங்களுடைய சாய்ஸாக இருக்குது. நம்ம பார்க்குறது சவுத் சென்னையை பா பொறுத்தவரை அப்படி தான் இருக்குது அவங்க சாய்ஸ்.
ம்
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெருசாக இல்லை. திமுக ஓரளவு வாங்குறாங்க, அதிமுக ஓரளவு வாங்குறாங்க. பட் பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் அவர்கள் வந்தால் அது என்ன மாதிரி சுச்சுவேஷன் அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு.
ஓகே, இப்போ அடுத்து வந்து வேலூர் தொகுதி. வேலூர் தொகுதியில் இப்போ கடந்த இரண்டு முறை ஒரு க்ளோஸ் ஃபைட் கொடுத்த ஏசிஎஸ் வந்து இப்போ மறுபடியும் களம் பண்ண கதிரானந்த் கலை களம் பண்றாரு. கதிரானந்துக்கு கட்சி உள்ளேயும் சரி வெளிலையும் சரி கடுமையான எதிர்ப்பு இருக்கு. அதை தாண்டி அவர் வந்து வெற்றி பெறுவாரா?
கதிரானந்த் அவர்கள் அவர் சமீபத்தில் அவருடைய பேச்சுகள் எல்லாம் ரொம்ப வைரலாச்சு. கிட்டத்தட்ட பெண்களுக்கு எதிராக அவர் போறாரு, பெண்களுக்கு எதிராக கருத்து சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் பேசு பொருளாக இருந்தது. ஆனால் களத்தில் வந்து அது எதுவுமே ரெஃப்ளெக்ட் ஆகலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் இயல்பாக அவர் பேசுகிறாரு, இயல்பாக பேசுறத வந்துட்டு தவறாக மிஸ்கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது.
அங்கே வந்து ஏசிஎஸ் அவர்களுக்கான செல்வாக்கு இருக்கு, தனி செல்வாக்கு இருக்கு. ஆனால் பாஜக அவர்கள் ஒரு மைனஸ் ஃபேக்டர் அங்கே இருக்காங்க.
பட் பாஜகவோட சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஓரளவு க்ளோஸாக வந்தார் அவர்.
பாஜகவோட வந்தாங்கிறத விட அதிமுக கூட சேர்ந்ததுனால வந்தாங்க.
பதினாலுல சொல்றேன்.
பதினாலுல வந்தாங்க. ஆனால் பாஜக வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணல. இவருடைய தனி செல்வாக்கு தான் அவருக்கு வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து அதிமுக கூட இருந்தாங்க. ஒரு ரொம்ப close fight, eight eight thousand votes நம்ம வித்தியாசம் தான் நம்ம வந்தது. அதுவும் அவர் வந்து அந்த three seventy article three seventy வந்து அவங்க ஸ்கிராப் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் க்ளோஸாக இருந்திருக்கும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுதாங்க.
ஓகே, இப்போ வந்து ஒரு போலரைஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ் சொல்லக்கூடிய இந்த தருமபுரியில் ஃபைட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தர்மபுரியை பொறுத்தவரை பாமகவுக்கு செல்வாக்குள்ள தொகுதி. ஆனால் இப்போ வந்து வன்னியர் சமூகத்துடைய வாக்குகள் பிளவுபடுது, அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் பிளவுபடுது. அந்த பிளவுகளில் வந்துட்டு திமுகவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அங்கே அதிகமாக இருக்குது.
இதில் வந்து திரும்ப சௌமியா அன்புமணியோட கேம்பெயின், அந்த விமன் சென்ட்ரிக் கேம்பெயின், அவங்க மகள்களோட கேம்பெயின் பண்ணுறாங்க. இவங்க நிறைய இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸில் கேம்பெயின் பண்ணுறாங்க, விமன் பஸ்ஸஸ்லேயே பண்ணுறாங்க. ஸோ அந்த விமன் சென்ட்ரிக் கேம்பெயினுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
விமன் சென்ட்ரிக் கேம்பெயினுக்கு ஓரளவு பலன் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரிலாம் பலன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் பாமக மேலே பாமக தொண்டர்களே வந்து அதிருப்தியில் தான் இருக்காங்க. கூட்டணி நிலைப்பாடுகள்ல அவங்க கடைசி நேரம் வரைக்கும் இழுத்துட்டு போனது, அதிமுகவோட கூட்டணி பேசிட்டு திடீர்னு பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது, இது எல்லாமே பாமக தொண்டர்கள்ட்டே அதிருப்தியில் இருக்குது. அப்படிங்கிறப்போ பெண்கள் விஷய பெண்களுடைய வாக்குகள் எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியாது. அது கடைசி நேரத்தில் கூட மாறுபடும் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும்.
இந்த ஒன் இயர் கன்சால்டேஷன்ற ஒரு விஷயம் பாமக நடக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்தவரை நம்மளுடைய சர்வே வந்து சர்வே சொல்கிறது என்னென்னா ப வன்னியர் கன்சல்டேஷனுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரிய வருது. ஏன்னு கேட்டால் வன்னியர் சமூகத்தை வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத விவகாரத்தில் இரண்டு விதமான நிலைப்பாடுகளை ராமதாஸ் அவர்களும் சரி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களே சொல்கிறாங்க. இந்த சமூகத்துடைய முக்கிய தலைவர்களே வந்து கருத்தா தெரிவிக்கிறாங்க. அதிமுகவுக்கு சில பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பாமகவுக்கு சில பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த வாக்குப்பிளவுகள் எல்லாமே ப திமுகவுக்கு வந்து பெரிய ப்ளஸ் அங்கே அமையுது.
ஓகே, இப்போ இன்னொரு போலரைஸ்டு டிஸ்ட்ரிக்ட் எதுன்னா விழுப்புரம். இதில் வந்து இதே ரவிக்குமார் வந்து உதயசூரியனில் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா நம்ம ரிசல்ட் சொல்லிடலாம், அவர் பெருசாக ஒரு சேலஞ்ச் இது இருந்திருக்காரு, சுலபமாக வச்சிருப்பார். இப்போ பானை சில சிம்பல்ல ரவிக்குமார் கண்டெஸ்ட் பண்ணுவோம், அவருக்கான அக்செப்டபிலிட்டி இருக்குமா?
அவர் அந்த தொகுதிக்கு நிறைய பண்ணியிருக்காரு, அதுதான் வந்து ப்ளஸ் அவருக்கு. பானை சின்னம் சின்னத்தை பார்த்து ஓட் பண்ணுறதெல்லாம் அந்த காலத்தில் முடிஞ்சது. உதயசூரியனுக்கும் இரட்டையில
இல்லை, ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பார்த்தோம், சிதம்பரத்தில் பல கிராமங்கள்ல வந்து இந்த பானை வ வரைஞ்சி செவர்கள்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு வயலன்ஸ் நடந்துச்சு அந்த போலிங் டேல. அந்த மாதிரி விழுப்புரத்துல ஏதோ நடக்க கொஞ்சம் எதிர்ப்பு வர வாய்ப்பு இருக்கா இவருக்கு?
இல்லை, எதிர்ப்புங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் வந்து இப்போ அவருக்கு ஈஸியான ஒரு கண்டஸ்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா அதிமுகவில் பிரபலமான வேட்பாளர் கிடையாது.
பாஜக தரப்புலையும் அவங்க கூட்டணி தரப்புலையும் பெரிய எதிர்ப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறப்போ ரொம்ப ஈஸியான ஒரு வெற்றியாக தான் இது இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
சி வி சண்முகத்தோட ஒரு பாப்புலாரிட்டி வந்து ஒரு ஒன் இயர் கன்சாலிடேஷன் ஏடிஎம்கே கொண்ட வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு இருக்குது. சி வி சண்முகம் அவர்கள் வந்துட்டு வன்னியர் கன்சல்டேஷனை கிட்டத்தட்ட பாமக தரப்புல இருந்து eighty to ninety percent Vanniyar வாக்குகளை வந்து பிரிக்கிறார் பிரிப்பார்.
அப்படி அப்படி எடுக்கும் பட்சத்தில் அதிமுக இயல்பா லீடு இருக்கும்ல.
இல்லை, அங்கதான் வந்துட்டு இவருடைய பாப்புலாரிட்டி, ரவிக்குமார் அவர்களுடைய பாப்புலாரிட்டி அங்கே வந்து திமுகவுக்கு உதவுது, திமுக கூட்டணிக்கு அங்கே உதவுது. ரெண்டாவது பானை சின்னம் வந்து அது பெரிய விஷயமா அங்கே பார்க்கல யாரும், சின்னம்ங்கிறது பெருசாக பார்க்கல. இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை மோடி இருக்கக்கூடாது நம்மளுக்கு அப்படிங்கிறது தான் அந்த தொகுதியை பொறுத்தவரை பார்க்குறாங்க. ரெண்டாவது திமுக அரசு மேல ஒரு அதிருப்தி இருக்கு, ஆனால் வேட்பாளர் மேல இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ஓகே, இப்போ பானை சின்னம் அது இன்னொரு பானை சின்னம் கண்டஸ்ட் பண்ணுற தொகுதி, திருமாவளவன் கண்டஸ்ட் பண்ணது சிதம்பரம் தொகுதி. போன வாட்டி க்ளோஸாக வச்சு சட்டமன்ற தேர்தல் அந்த ஆறு செக்மெண்ட்ல நம்ம கணக்கு எடுத்தோம்னா ரொம்ப க்ளோஸாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கே எப்படி நிலவரம் சிதம்பரத்தில்?
இந்த முறையும் க்ளோஸாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இன்னும் க்ளோஸ் ஆகலாம், ரொம்ப க்ளோஸாக டைட் ஃபைட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் அதிமுகவுக்கும் விசிகாவுக்குமா தான் இந்த போட்டி இருக்க போகுது.
அதிமுக கேண்டிடேட் செலெக்ஷன் ஒரு அந்த அந்த நபர் வந்து இந்த பெரம்பலூரை சேர்ந்தவர்.
ம்
இதே அவர் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தவர்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பெ பெரம்பலூர்லேருந்து வந்தாலும் அந்த அளவுக்கு கடலூரில் அவருக்கு ஆர்கனைசேஷன் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற கொஷின்ஸ் நிறைய வருது.
இல்லை, அப்படி வேட்பாளர் தேர்வில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே அங்கே பொறுத்தவரை வேட்பாளர் தேர்வில் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து வேட்பாளர் பிரச்சனை கிடையாது. இங்கே அதிமுக அவர் விசிகா அப்படிங்கிறத அங்கே பார்க்குறாங்க. பாஜகவில் வந்து கார்த்தியாயினி அவர்கள் வேலூர்ல இருந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ வேலூர் எக்ஸ்மேயர் அவங்க. அங்கே வந்து பாஜகவுக்கு வந்து பெரிய கோஆர்டினேஷன் கிடையாது, கூட்டணியிலேயே பெரிய கோஆர்டினேஷன் கிடையாது.
ஆமாம், இவர் நம்ம தடா சந்திரசேகர் கூட மணி தடா பெரியசாமி கூட அதிமுக வந்து சேர்ந்துட்டாரு.
பாமகவினரை தடா பெரியசாமி அவர்கள், ஆமாம், தடா பெரியசாமி அவர்கள் அதிமுகவுக்கு சேர்ந்திருக்காரு. அவரு அவர் அவர் சார்ந்திருக்கிற பணி சமூக வாக்குகள் எல்லாம் வந்துட்டு அதிமுக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனாலும் ஒரு க்ளோஸ் ஃபைட்டாக தான், வெரி வெரி க்ளோஸ் ஃபைட்டாக தான் இருக்க போகுது இந்த முறையும்.
ஓகே, செந்தில் பாலாஜி உடைய சொந்த தொகுதி கரூர் தொகுதி, அதில் எப்படி இருக்கும்?
கரூர் தொகுதி வந்து ஒரு இதுவரைக்கும் வந்து ஜோதிமணி அவர்கள் ரொம்ப சுலபமாக ஜெயிச்ச தொகுதி. இப்பவும் வந்துட்டு அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சிறையில் இருந்தபடியே செந்தில் பாலாஜி அவர்கள் தேர்தல் பணிகள் மேற்கொள்றார் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ம்
அவங்களுக்கு ஜோதிமணி அவர்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை இருக்கு. அவர் வந்து நம்மளுக்கு ஆதரவு வேலை பார்க்குறாரு, எதிர்ப்பு எதிராக வேலை பார்க்குறாருன்னு ஒரு குழப்பமான மனநிலை இருக்கு. அவங்கள ப தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் அழுத்தத்தையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆனாலும் வந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் லீடில் தான் இருக்காங்க நம்ம சர்வேல. அதனால இது வந்து ஆக்சுவல் லீடு வந்து சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் போகும். ஸோ அப்படிங்கிறப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தான் இருக்கும்.
ஒருவேளை ஏடிஎம்கே ஒரு பெட்டர் கேண்டிடேட்டை போட்ட ஒரு திரு எம்ஆர் விஜயபாஸ்கர் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா கொஞ்சம் ஜெயிச்சு ஜெயிச்சிருக்கலாமோ?
அதிமுக பொறுத்தவரை வந்து அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வந்து நிற்கிறதுக்கு தயாராக இல்லை.
ம்
இப்போ வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ரெண்டாவது புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போகிறாங்க. ஸோ அதனால புது வேட்பாளர் போட்டிருக்காங்க. ஆனாலும் தொகுதிக்கு பரிச்சயமானவர் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஓகே, இப்போ அடுத்து இன்னும் ஃபர்தர் சவுத் போகும்போது தேனி தொகுதி, திரு டிடிவி தினகரன் போட்டியிடுற தொகுதி, அதில் எப்படி நல்லா?
தேனி தொகுதி முக்கோண போட்டி அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து திமுகவுக்கும் சரி, அமமுகவும் சரி, அதிமுகவும் சரி, மூன்று கட்சிகளுமே வந்து போட்டியில் தான் இருக்காங்க. எங்களுடைய சர்வே வந்து திமுகவுக்கும் அமமுகவுக்கும் முப்பத்தோரு சதவீதம் கொடுக்குது, அதிமுகவுக்கு இருபத்தொம்போது சதவீதம் கொடுக்குது. ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டாக இது காட்டுது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்த நாளைக்கு நாளன்னைக்கு வந்து எலெக்ஷன் நடக்கும்போது இன்னுமே க்ளோஸாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து டிடிவி அவர்களுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருந்தாலும் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்குது அப்படிங்கிறது.
இல்லை, இதில் எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, இப்போ அமமுக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டிடிவியோட பாப்புலாரிட்டி என்ன கொஸ்டின் பண்ணால், பட் அம்மா அமமுகவோட அமைப்பு என்பது ஒரு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை தேனிக்குள்ளே. இன்ஃபேக்ட் இருபத்தொன்னுக்கு அப்புறம் அது இன்னும் வீக்கன் ஆயிருக்கு. திரு மகேந்திரன் போன்றவங்கலாம் ஏடிஎம்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு திமுக அதிமுகவை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு அமைப்பே இல்லாமல் அவர் பாப்புலாரிட்டியை மட்டுமே வச்சு எப்படி டிடிவி தினகரன் ஜெயிக்க முடியும்?
தினகரன் அவர்கள் அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறது அவருடைய சாதி வாக்குகளை குறி வச்சு மட்டும்.
இல்லை, அது தங்க தமிழ்ச்செல்வன் வரும்ல.
தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வரும். அவர் திமுக அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஓட் பண்ணுறவங்க ஓட் பண்ண தான் போகிறாங்க.
ஆ
ஆனால் அவர் வந்து அந்த தொகுதியில் எம்பியா இருந்திருக்கார் அப்படிங்கிறது அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ல தான் வந்து டிடிவி வந்து ஒரு முப்பத்தோரு பர்சன்ட் கிட்டத்தட்ட ஈக்குவலாக திமுகவுக்கு ஈக்குவலாக வராரு.
ம்
ஆனாலும் தங்கத்தமிழ்ச்செல்வன் ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் டிடிவியை விட ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் கூடவே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது. கொஞ்சம் கேம்பெயின் இன்டென்சிஃபை பண்ணவர், அதுக்கு கேம்பெயின் இன்டென்சிஃபை பண்ணாருன்னா வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, அந்த ஒரு நாளில் கேம்பெயின் இன்டென்சிஃபை பண்ணாருன்னா வாய்ப்பு இருக்குது.
ம் திரு ஓபிஎஸ் கண்டெஸ்ட் பண்ணுற ராம்நாத் தொகுதியில் எப்படி நிலவரம்?
ஓபிஎஸ் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ டிடிவி அவர்களை பேசுன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிடிவி அவர்கள் எப்படி வந்து சட்டமன்ற இடைத்தேர்தலில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும், நாடாளுமன்ற தேர்தலில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோமோ, அது மாதிரி இவர் வந்து அங்கே வேற ஏதாவது பை எலெக்ஷன் நின்றுக்கணும், இல்லை வே வேற ஏதாவது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நின்றுக்கணும். ஆனால் இவர் போய் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து பதினாறு சதவீத வாக்குகள் தான் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவில் பலம் இல்லை. அவர் சமூக சார்ந்த வாக்குகள் விழும், ஆனால் அதையும் கூட முழுசாக விழுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அங்கே இருக்குது. போட்டி வந்துட்டு பெருசா பெரிய அளவில் இல்லை. ஐயுஎம்எல் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
ஐயூஎம்ல தெரியும், போன வாட்டி அவங்க அந்த வேவில் கூட நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாங்க. இத்தனைக்கும் அங்கே ஒருவேளை ரெட்டையில கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா முடிவு கூட மாறி இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ அந்த அந்த சிம்பிள் நீங்கள் சட்டமன்ற தேர்தல் எடுத்துட்டு அந்த சிம்பிள் போட்டிட்டு மூணு தொகுதியிலையும் தோத்துடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இஷ்யூ, சிம்பிளோட அக்செப்டன்ஸ் ஒரு இஷ்யூஸ் இருக்குமா?
இல்லை, இங்கே வந்து சிம்பிள் அக்கன் அக்செப்டன்சின்னு பார்க்குறதோட திமுகவுக்கான பலம் அங்கே இருக்குது. திமுகவுக்கு வந்து அங்கே பலம் இருக்குது. ராஜகணப்பன் அவர்களுடைய பலம் அந்த தொகுதியில் நிறைய பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து ஐயுஎம்எலுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அங்கே அமையுதுன்னு பார்க்கலாம். அதிமுக இரண்டாம் இடத்திற்கு வராங்க. முதலிடம் வந்துட்டு திமுக கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ஓகே, அகெயின் பிஜேபி பெருசு பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற தொகுதிகள் ஒன்று வந்து திருநெல்வேலி, அங்கே எப்படி இருக்கு?
நயினார் நாகேந்திரன் அவர்கள் மூன்றாம் இடத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதா நம்ம சர்வே சொல்லுது. முதலிடம் இரண்டாம் இடம் வந்துட்டு திமுக அதிமுக தான் இருக்கு. அதுவும் திமுக அதிமுக க்ளோஸ் ஃபைட்டில் தான் போகுது. காங்கிரஸுக்கும் தி அதிமுகவுக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டில் தான் போகுது. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸோடைய எம்எல்ஏ மேலே ஒரு அதிருப்தி இருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் வேட்பாளர் தோற்றால் காங்கிரஸ் வந்து எம்எல்ஏ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமைக்கு கடிதம்லாம் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சர்வே எடுக்க போனப்போ சொன்னாங்க. ஆனாலும் ஒரு க்ளோஸ் ஃபைட்டில் காங்கிரஸுக்கும் திமுக அதிமுகவுக்கும் ஒரு க்ளோஸ் ஃபைட்டில் தான் போயிட்டு இருக்கு. இழுபறி தொகுதியாக தான் பார்க்க முடியுதுங்க.
ஓகே, இங்கே விருதுநகர் எப்படி இருக்கு?
விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை இங்கே வந்து காங்கிரஸ் தேமுதிக தான். ராதிகா சரத்குமார் அவர்கள் கண்டஸ்டில் இல்லை. அவர் பிரபலமான வேட்பாளர், நடிகை அப்படின்னாலுமே நடிகைங்கிறதுக்காக பார்க்க வராங்க. ஓட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லி யாரும் ஓட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு அந்த தொகுதி கொடுத்துருந்தா ஒரு சேலஞ்சபிள் கேண்டிடேட்டாக அவர் இருந்திருப்பார். பட் அவரை வந்து மதுரையில் தூக்கி போட்டுவிட்டு ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு விருதுநகர் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ அங்கேயே வந்து போட்டிங்கிறது காங்கிரஸ் தேமுதிகங்கிற மாதிரி மாறிடுச்சு. இதில் வந்து காங்கிரஸ்க்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குது. ஆனாலும் தேமுதிக விடாமல் பிடிபட்டு இப்படி விடாமல் வராங்க. ஒரு டூ பர்சன்ட்ல தேமுதிக லீட்ல இருக்காங்க இப்போதைக்கு எங்களுடைய சர்வேயை பொறுத்தவரை. ஆனாலும் காங்கிரஸுக்கும் அங்கே வாய்ப்பு இருக்குது. ஒரு இழுபறி தொகுதி தான் இதுவும்.
ஓகே, இங்கே இப்போ நீங்கள் ராமசீனிவாசன் மென்ஷன் பண்ண, இப்போ ராமசீனிவாசன் கண்டெஸ்ட் பண்ணுற மதுரையில் எப்படி இருக்கு?
மதுரையை பொறுத்தவரை அங்கே எப்பயுமே வந்துட்டு திமுக அதிமுக இல்லைன்னா கம்யூனிஸ்ட் அதிமுக அப்படின்னு தான் தொகுதி இருக்குது. க பாஜகவுக்கு வந்து பெரிய பலம் இல்லை. மதுரை தெற்கு தொகுதி சொல்லலாம். இல்லைன்னா அமமுக இப்போ இருக்கிற அலைன்ஸில் இருக்காங்க அப்படிங்கிறதால மேலூரில் குறிப்பிடத்தக்க வாக்கு வாங்கலாம். மற்றபடி வேற எங்கேயும் பாஜகவுக்கு வாக்குகள் இல்லை. அதிமுக இல்லாமே போயிடும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் கொடுத்திருந்தார்.
ம் ம்
டெபாசிட் வாங்குவாரா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்கு அவருக்கு.
யார் வெற்றி பெற மாதிரி இருக்குங்க?
அங்கே வந்து டாக்டர் சரவணனுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் லீடில் தான் போகிறார் சரவணன் நீங்கள் சர்வே பொறுத்தவரை. ஆனாலும் திரு கரண்ட் எம்பி கம்யூனிஸ்ட் எம்பிக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து கேம்பெயின் இன்டென்சிஃபை பண்ணால் ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது.
ஓகே, அப்போது இந்த கோர் கொங்கு ரீஜன்ஸில் ஏடிஎம்கே டிஎம்கே வந்து க்ளோஸ் ஆகிற ஃபைட். திருப்பூர் தொகுதியில் எப்படி இருக்கு?
திருப்பூர் தொகுதி அதே மாதிரி தான். ஏடிஎம்கே அலைன்ஸ் அண்ட் டிஎம்கே அலைன்ஸ்க்கு நடுவில் தான் வாய்ப்பு இருக்குது. பிஜேபி வந்து பெரிய அளவில் வாய்ப்பு இல்லை. ஏபி முருகானந்தம் அவர் நிற்கிறாரு. அவர் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்ணும் போதே விவசாயிகளுக்கு எதிரான சம்திங் சம்திங் என்னமோ இது பண்ணி தான் போனார். அந்த விவகாரமே வந்து மத்திய அரசை சார்ந்த விவகாரம் தான். மத்திய அரசு இருந்து பாஜக வேட்பாளரே வந்துட்டு அப்படி ஒரு கெட்டப்பில் தான் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணதை பார்க்க முடியுது.
ம்
அங்கே பெரிய அளவில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை. பாஜக கூட்டணியிலையும் சொல்கிற அளவுக்கு அங்கே பெரிய அளவுக்கு யாருக்கும் செல்வாக்கு இல்லை. அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக contest D M K alliance and A D M K அலைன்ஸில் இருக்குது. ஏடிஎம்கே அலைன்ஸ்க்கு அங்கே ஒரு எட்ஜ் இருக்கிறது பார்க்க முடியுது.
ஓகே, பொள்ளாச்சி
பொள்ளாச்சி டிஎம்கே அலைன்ஸ்க்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வந்து ஏடிஎம்கே விட டிஎம்கே ஒரு நாலஞ்சு பர்சன்ட் கூடவே வாங்குறாங்க அங்கே. பிஜேபிக்கு அங்கே பெரிய அளவு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஓகே, அண்ட் ஈரோடு அங்கே ஒரு அனல் பறக்கும் போட்டி எங்கே இருக்குது?
ஈரோடு வந்து பிஜேபிக்கு வந்து பெரிய செட்பேக்காக இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி சார்ந்த வாக்காளர்கள் வந்துட்டு அதிமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே நிறைய இருக்குது. தமிழ் மாநில காங்கிரஸ் தான் நிற்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க போகுது. குறிப்பாக ஈரோடு தொகுதியை பொறுத்தவரை அவங்க தான் அவங்களுடைய வாக்குகள் மட்டும்தான் அவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த தொகுதியில். போட்டி வந்து திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி அப்படின்னு தான் இருக்குது. ஆற்றல் அசோக்குமார் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப க்ளோஸாக ஒரு ஒன் பர்சன்ட் என்னமோ தான் அவர் லீடில் இருக்காரு. வெரி க்ளோஸ் டு கால் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே, நம்ம கள்ளக்குறிச்சியில் எப்படி? கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை அதிமுக திமுக கூட்டணி தான், பெரிய அளவில் மாற்றம் இல்லை. பாஜக கூட்டணிக்கு அங்கே பெரிய அளவு செல்வாக்கும் இல்லை.
இல்லை, பட் அதிமுக திமுகலே அதிமுக கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட், திமுகவும் கட்சி பலத்தில் நிற்கிற அந்த நபர், அது எப்படி?
அதிமுக கேண்டிடேட் குமரகுருன்னு நினைக்கிறேன். குமரகுரு அவர்கள் எக்ஸ்எம்எல்ஏ, ஒரு நல்ல கேண்டிடேட்.
ம்
திமுக கூட்டணி நல்ல கேண்டிடேட் தான். இங்கே வந்து அதிமுக கூட்டணிக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. குமரகுரு அவர்கள் எக்ஸ்எம்எல்ஏங்கிறதுனால அந்த ஒரு ஃபைட் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. தி திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஃபைட் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. இன்னும் ஒரு நாள் இருக்குது அப்படிங்கிறப்போ என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கணும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இறுதி கேட்க தொகுதி வந்து என்ன, நாமக்கல் தொகுதி, அங்கே எப்படி?
நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை திமுகவுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிமுக வந்து இரண்டாம் இடத்திற்கு போகுது. பாஜக கூட்டணிக்கு அங்கே செல்வாக்கு இல்லை, சொல்கிற அளவுக்கு செல்வாக்கு இல்லை. வேட்பாளரும் பெரிய அளவில் பரிச்சயமான ஆள் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, பாஜக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அங்கே வந்து இருபது பர்சன்ட் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பத்து பர்சன்ட் தாண்டதே கஷ்டம் அப்படிங்கிறது பார்க்கணும்.
ஓகே, சரி, ஓகே. நம்ம ஃபைனலாக தொகுதிகளோட நம்ம கட்சிகளோட பர்ஃபார்மன்ஸை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தமிழ்நாடு எடுத்து விலகி புதுச்சேரியில் எப்படி நிலவரம்னு பேசிடலாம். புதுச்சேரியில் இப்போ யாருக்கு சாதகமாக இருக்குது?
புதுச்சேரியை பொறுத்தவரை காங்கிரஸ்க்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் பாஜக அரசு இந்த மூன்று ஆண்டுகள்ல அங்கே புதுச்சேரியில் வந்துட்டு செயல்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் மக்கள்கிட்டயே அதிகம் தென்படுது. ரங்கசாமி அவர்கள் அவருடைய செயல்பாடுகள் ச மோசமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழிசை அவர்கள் ஆளுநராக இருந்தப்போ பல்வேறு கோப்புகளை கிடப்பில் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதையும் அங்கே சொல்கிறாங்க. இன்னொரு பெரிய விஷயம், மாநில அந்தஸ்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள். அந்த மாநில அந்தஸ்து கோரிக்கையை இது வரைக்கும் பாஜக நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு செட்பேக் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் அங்கே பிரகாசமாக இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் கிடைச்சாலே பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் சொல்லுவேன்.
ஓகே, ஸோ இப்போது தமிழ்நாட்டில் கட்சி பர்ஃபார்மன்ஸ் எடுத்தோன்னா பாஜக இருந்து ஆரம்பிக்கணும். பாஜக மேலே எல்லாருடைய பார்வையில் இருக்குது. பாஜக Are they living up to the expectations?
இரட்டையிலே இரட்டை சதவீத வாக்கு வாங்கலாம். அவங்க வாக்கு வங்கி இரட்டை சதவீதத்தை போகலாம், ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு பர்சன்ட் வரைக்கும் போகலாம். ஆனால் சீட்டாக அது கன்வெர்ட் ஆகாது.
ம் ம்
சீட்டாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டாவது தேவை. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்த ஒரே கட்சியாக அவங்களுக்கு வந்து ஒரு க்ளோஸாக இருந்த கட்சி வந்து அதிமுக மட்டும்தான்.
ம்
அந்த அதிமுக கூட்டணியும் வந்து தன்னுடைய பேச்சாலேயே திரு அண்ணாமலை அவர்கள் கெடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த இடத்துலயே வந்து அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் போயிடுது.
அப்போ பாஜக வந்து எந்த தொகுதியிலும் ஜெயிக்காதுன்னு சொல்றீங்களா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
விட்டு வாய்ப்பே இல்லை. ஓகே, அடுத்து நாம் தமிழரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் வந்து தெற்குல பெருசா இல்லை, ஆனால் வடக்குல குறிப்பாக த வட சென்னை, திருவள்ளூர் மா தொகுதிகளில் வந்துட்டு நல்ல ஒரு வாக்கு வங்கி வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு தொகுதியிலும் பத்து சதவீதம் வரைக்கும் வாங்குறாங்க அவங்க வாக்கு வங்கி. கிருஷ்ணகிரியில் ஒரு நாலுலேருந்து ஐந்து சதவீதம் வரைக்கும் போகும். ஏன்னா வேட்பாளர் நல்ல வேட்பாளர் அவங்களுக்கு, வீரப்பன் அவர்களுடைய மகள் நிற்கிறாங்க, ஒரு நல்ல வேட்பாளர்ங்கிறவங்க நாலுலேருந்து ஐந்து சதவீதம் போகும். அதை தாண்டி பெரிய அளவில் சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லா தொகுதியிலும் ஒரு நாலுலேருந்து ஐந்து சதவீதம் வரைக்கும் தான் வரும்.
அப்படி நாலு ஐந்து ஐந்து சதவீதம் போதும்னா அப்போ சட்டமன்றத்தில் எடுத்து சட்டமன்றத்தில் எடுத்து ஏழு பர்சன்ட் ரீட்டைன் பண்ணுறது கஷ்டம்ன்றீங்களா?
மொத்த வாக்கு வங்கி ஐந்துலேருந்து ஆறு தான் வரும். ஒரு பர்சன்ட் கம்மியாகலாம், ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை பர்சன்ட் கம்மியாகலாம், ஐந்துலேருந்து ஆறு தான் வரும். ஆனால் இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் டபுள் ஆறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் டபுள் ஆறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அதிமுக காணாமல் போயிடும். இப்போ அண்ணாமலை சவால் விட்டுருக்காரு, இதுக்கு எனக்கு முடியல காணாமல் போயிடும்னு சொன்னாங்க. ப்ளஸ் ஒரு வருஷமா பல விமர்சகர்கள் வந்து அதிமுக தொடர்ந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ கூட்டணி பெருசாக ஒரு கூட்டணி அமையல, அந்த கட்சி தன்னோட சொந்த அமைப்பு பலத்துல வரணும். ஸோ அதிமுக ஒரு கணிசமான வாக்கு வங்கி எடுக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அதிமுக காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். அண்ணாமலை அவர்களை தான் தேட வேண்டிய சுச்சுவேஷன் இன்னைக்கு இருக்குது. பாஜக இன்னைக்கு எங்கே எவ்வளோ வாக்கு வங்கி வாங்குறாங்கிறத விட எவ்வளோ சீட் ஜெயிக்கிறாங்கிறது தான் எல்லாரும் கவனிக்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதிமுகவுக்கான செல்வாக்கு இன்னும் அப்படியே தான் இருக்குது. அந்த இரட்டை இலை சின்னத்துக்கான செல்வாக்கு அப்படியே தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக தொண்டர்கள் தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு கட்டுப்பட்டு போகிறவங்க
இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னா, இப்போ அதிமுகவுக்கு இந்த தேர்தல் அவங்க பெருசாக சீரியஸாக எடுக்கல தெரியுது, இது நமக்கான தேர்தல்னு நினைக்கிறாங்க. ஓகே, அப்படி இருக்கும். ஆனாலும் இருபத்தாறுக்கு ஒரு சேலஞ்சிங் பொசிஷன்ல இருக்கிற அளவுக்கு ஓட்டு எடுப்பாங்களா?
வந்துடும். முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தெட்டு முப்பத்தாறு சதவீதம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதிமுக கூட்டணி அதிமுகவுக்கு மட்டுமேன்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கடைசி இரண்டு வாரங்களாக பிரச்சாரங்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்துட்ருக்காரு. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாருமே வந்து அதிமுக அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சாங்க. அதிமுகவுக்கு நீ வாய்ப்பே இல்லை, அண்ணாமலை அடுத்ததாக வந்துட்டாரு, ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டு ஒரு கண்டஸ்ட் பண்றதுக்கு அண்ணாமலை வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. பட் ஒரு கண்டஸ்ட் இல்லை, நாங்கள் தான் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு கேம்பெயின் போயிட்டு இருக்கு. எலெக்ஷன்ல வந்து கண்டஸ்ட் இருக்க தான் செய்யும். பட் ஆனால் இரண்டாம் இடத்தை தக்க வச்சுக்கிறாங்க. இதுக்கு முப்பது பர்சன்ட் தாண்டிடுவாங்க அப்படிங்கிறது தான்.
முப்பது பர்சன்ட் தாண்ட பட்சத்தில் எவ்வளோ சீட்ஸ் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஏழு சீட் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏழு சீட் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, இறுதியாக திமுக இந்த போ போன வாட்டி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்திருந்தாங்க, சட்டமன்றத்தில் எடுத்தாங்க. பட் சட்டமன்றம் அது வேறு டைனமிக்ஸ். இந்த ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்ல எ எவ்வளோ ரிட்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா அது அவங்களுடைய லக்கு.
ம்
ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குது. குறிப்பாக உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகையெல்லாம் பாதி போய் சேர்ந்துருக்கு, பாதி போய் சேரல, பாதி பேருக்கு. ஃப்ளட் ரிலீஃபும் அதே மாதிரி தான் இருக்குது சுச்சுவேஷன்ஸ். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு அதிருப்தி இருக்குது. ஆனாலும் அது பெரிய அளவில் பாதிக்கலை திமுகவை. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபடுத்துகிறாங்க ஓட்டை. ஸோ அந்த பிளவுபடுத்துறதுனால ஸ்பிளிட் ஆகிறதுனால பாஜக திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் அது பார்க்கப்படுது. முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி மூன்று சதவீதம் வரைக்கும் வாங்கலாம்.
ம் சரி சரி ஓகே ஹரிஷ், இவ்வளோ தூரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கள் கேள்வி பதில் சொல்ல நன்றி. Thank you.
நன்றி.